வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அமாவாசை அன்று செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த அமாவாசைகள்ல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா, பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த அமாவாசை நாளும் ஒன்று. ஆனா அமாவாசையே ஆடியில வரக்கூடிய அமாவாசையா அமையக்கூடிய இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை கொண்டு போய் மூட்டை கட்டி நிலைவாசல்ல கட்டணும் அப்படின்னா நம்ம வீட்டுல தோஷங்கள் விலகுங்க. தோஷங்கள் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு கடன் அப்படின்ற ஒரு பிரச்சனை வருது. அடைக்கவே முடியாத ஒரு கடன் பிரச்சனையில நீங்க மாட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை படிப்படியாக அடைக்கிறதுக்கு நம்ம வீட்டு வாசற்படியில நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை சேர்த்து ஒரு முடிச்சா கட்டிடுங்க. அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். கடன் இல்லாத மனிதனை தான் உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க இருக்கும் யாருக்கு தான் கடன் இல்லை? கடன் இல்லாத ஒரு தனி நபரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுவே அதிசயந்தாங்க. அந்த அளவிற்கு கடன் பிரச்சனை அப்படின்றது சர்வசாதாரணமாக எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய ஒன்றா ஆயிடுச்சு. அந்த வகையில சிலருடைய கடனை அடைக்கவே முடியாம ஏதாவது ஒரு தடைகள் அவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அந்த தடைகளை சந்திக்க நேரிடும். இப்படிப்பட்டவங்க படிப்படியாக உங்களுடைய கடனை அடைக்க நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருளை நிலைவாசல் படியில பழங்கால முறையில செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களோட கடன் தீர்க்கப்படுங்க. எப்படி அப்படின்னா, நம்ம பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு முடிச்ச செய்ய போறோம். பண வரவு அதிகரிச்சது, கோடிக்கணக்கில் நம்ம பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படி ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்னாலும் அந்த கடனை எளிமையாக அடைத்து விட முடியுங்க. தீர்க்க முடியாத கடனை எளிமையாக தீர்க்கக்கூடிய அந்த எளிமையான பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். பணம் சேரவும் இருக்கின்ற கடனை அடைக்கிறதுக்கும் ஆன்மீக ரீதியில ரொம்பவே மிகச்சிறந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுவது அப்படின்னா மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள், அது கல்லுப்பு. இந்த கல்லுப்பு நிறைந்திருக்கக்கூடிய இல்லங்கள்ல தீராத கடன் அப்படின்றது கரைய தொடங்குங்க. ஆனா கல்லுப்பை பயன்படுத்துபவர்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு தான் வருது.
அந்த கல்லுப்பை நம்ம வீட்டில் நிரம்ப நிரம்ப வச்சிருக்கணும் அப்படின்னு நானும் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். இப்போ எல்லாருமே கல்லுப்பை பயன்படுத்துவதற்கு பதிலாக தூளுப்பை பயன்படுத்தி வராங்க. கல்லுப்பையே நம்ம தூள் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்றத செய்யலாங்க. முடிந்த வரைக்கும் கல்லுப்பை பயன்படுத்துவது அப்படின்றது நம்ம உடலுக்கும் நல்லது, நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கும் நல்லதுங்க. உப்பு வாங்குறவங்க வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில வாங்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பீங்காஞ்சாடியில நிரப்பி வைக்கிறது அப்படின்றத செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் இந்த உப்பை வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பெல்லாம் உப்பு தீருதோ அந்த நேரத்துல வெள்ளிக்கிழமை வரும் இல்லையா, அந்த வாரங்கள்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில உப்பை வாங்கி உப்பு ஜாடியில கொட்டிடுங்க. உப்பு அதிகம் உடல்ல சேர்ந்தது அப்படின்னா ஆயுள் குறையும் அப்படின்றத நினைவில் வைத்து கொண்டு நம்ம யூஸ் பண்றது அப்படின்றத செய்திடணும். அதே சமயம் தூளுப்புக்கு பதிலாக கல்லுப்பு பயன்படுத்துவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அத்தகைய உப்பை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வைத்து நம்ம ஒரு மஞ்சள் துணியில முடிச்சு போட போறோம். இத்தகைய மகாலட்சுமி அம்சம் பொருந்திய உப்பை வைத்து நம்ம இந்த பரிகாரம் செய்ய போறோங்க. ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இதை எதுல வைத்து கட்ட போறோம் அப்படின்னா மஞ்சள் நிற துணி வைத்து நம்ம கட்ட போறோம். மூட்டை மாதிரி கட்ட போறோம். உப்பு கூட இன்னும் 2 பொருட்கள் சேர்க்கணும். அது என்ன அப்படின்னா பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது வசம்பு. இந்த வசம்பை மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கல்லுப்போட நம்ம சேர்த்து வைக்கும் பொழுது மகாலட்சுமி வாசம் நிரந்தரமாக நம்ம வீட்டில் இருக்குங்க. அதனால தான் அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டை தேடி ஓடி வரணும் அப்படின்றதுக்காக நம்ம வீட்டு நிலைவாசல் படியில இந்த முடிச்ச கட்டுறோம். இப்ப கல்லுப்பு வச்சாச்சு, வசம்பு வச்சாச்சு, கூடவே இன்னும் ஒரு பொருள் வேணும். அது என்ன அப்படின்னா வசம்பு எதிர்கூட சேருதோ அதை வசியம் செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. மகாலட்சுமி கடாட்சம் வேணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் பொன் பொருட்கள் சேரணும், காசு பணம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா. அப்ப காசையும் அது கூட வைத்து முடியணும். 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் இந்த 2 பொருட்களோட சேர்த்து வைங்க. உப்பு கூட நம்ம அப்படியே இந்த காயினை வச்சோம் அப்படின்னா அது அரிச்சு போயிடும். அதனால ஒரு பேப்பர்ல மடிச்சு அது கூட வச்சுடுங்க. உப்பும் வசம்பும் நீங்கள் தனியாக வச்சுட்டு இந்த பேப்பரில் இந்த 1 ரூபாய் நாணயத்தை மடித்து அது கூட சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டி நிலைவாசல் படியில் இன்று இரவு கட்டிடுங்க. இன்று இரவு எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் கட்டிடுங்க. ஏன்னா அமாவாசையும் சனிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்திற்கு பலன் கூடிய விரைவில் கிடைக்குங்க. பணவரவு அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கு கோடி கணக்கில் கடன் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கூடிய விரைவில் அடைச்சிருவீங்கங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை அமாவாசையில செய்தீங்க அப்படின்னா தாங்க பலன் தரும், மற்ற நாட்கள்ல பலன் தராது. அமாவாசை அன்று இதை நீங்க கட்டும்பொழுது ஒரு நல்ல ஒரு பலனை நீங்க அனுபவிக்க முடியுங்க.
அதே மாதிரி இந்த ஒரு மூட்டையை கட்டுறோம்ல, இந்த மூட்டையை கட்டுற நாள் வந்து அமாவாசையும் வியாழக்கிழமையும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா இன்னும் சூப்பரான பலனை கொடுக்குங்க. இப்போ நீங்கள் கட்டி தொங்க விட்டுட்டீங்க, அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் இது அங்கேயே இருக்கட்டும், அந்த நிலைவாசல்லையே இருக்கட்டும். அடுத்த மாதம் அமாவாசை அன்று இதே மாதிரி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படியே இருக்கட்டும். உப்பை மட்டும் நீங்கள் தண்ணீரில் கரைத்து சிங்கில் ஊத்துறது அப்படின்றத செய்திடுங்க. ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க, அதில் தண்ணீரை பிடித்து மூட்டையாக கட்டி வச்சிருந்ததில் இருக்கக்கூடிய உப்பை கரைச்சிடுங்க. கரையும் பொழுது உங்களோட கடன் எல்லாம் கரையுது அப்படின்னு நினச்சிக்கிட்டே கரைங்க. கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா சிங்கில் ஊத்துறது அப்படின்றத செய்திடுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசை திதியிலையும் புதிதாக மாற்றி நிலைவாசல்ல தொங்க விடுவது அப்படின்றத செய்து கொண்டே வாங்கங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு கரைவது மாதிரி கரைஞ்சிக்கிட்டே வந்துடும். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பரிகாரம் செய்றீங்க இல்லையா, அப்ப மஞ்சள் துணி யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த மஞ்சள் துணியை ஒவ்வொரு முறையும் நீங்க நனைத்து அதை காய வைத்துட்டு தான் நீங்க இந்த பூஜையை இந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்யணும். அதாவது அமாவாசை அமாவாசைக்கு நீங்க பரிகாரத்தை மாத்துறீங்க இல்லையா, உள்ள இருக்கக்கூடிய உப்பை மட்டும் மாத்துங்க. வசம்பையும் 1 ரூபாய் காயினும் அப்படியே இருக்கட்டும். உப்பை மாற்றும் போது அந்த மஞ்சள் நிற துணியையும் ஒரு அலச அலசி காய போட்டுட்டு திருப்பி யூஸ் பண்ணுவது அப்படின்றத செய்திடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்புங்க. பழைய துணியிலேயே செய்திடாதீங்க. துணியை ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டு செய்யுங்க. வீட்டில் செய்யக்கூடிய அமாவாசை பூஜையும் சரி, அமாவாசையில செய்யக்கூடிய பரிகாரங்கள் யாவும் உடனே வேண்டுதலை நிறைவேற்றி தரக்கூடியதா அமையுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது தோஷங்கள் ஒளிந்து கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதா அமையும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் செய்து வாங்க. யாரெல்லாம் இன்றைய தினம் செய்ய போறீங்க அப்படின்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரங்களை செய்து வீட்டு வாசல்ல கட்டுவது அப்படின்றதை யாருக்கும் சொல்லாதீங்க. யாராவது பார்த்தாலும் அவங்களா பார்க்கட்டும், அது உள்ள என்ன இருக்கு அப்படின்றத மட்டும் சொல்லாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.